ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மூணு பேரும் மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. ஒரு ட்ரையோ வந்து இணைஞ்சிருக்கு ஒரு ரொம்ப வருஷம் கேப்க்கு அப்புறம். எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஹ், சிந்து பைரவி சீரியல் ரீசெண்டாக லான்ச் ஆகி ரொம்பவே சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்கு. Upcoming high voltage marriage track வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்துக்கும் சிவாவுக்கும் எப்படி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. ஸோ ரீசெண்டாக கூட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தா, மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா டெலிடாக்ஸ் Hema சேனலை போயிட்டு பாருங்க. அண்ட் இதுல யார் நியூ என்ட்ரியா வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் கனகராஜ். இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சீரியல்ல வில்லனாவும் பண்ணிருக்காரு, பாசிட்டிவாவும் பண்ணிருக்காரு. அதே மாதிரி பிரவீன் அவங்களுமே வந்து இஆர் ஒன்ல நம்ம திரவியம் கூட சேர்ந்து பண்ணாங்க. அவர் தான் வந்து ஒரு முக்கிய வில்லனா இருப்பாரு. அப்புறம் திருந்துற மாதிரி காமிப்பாங்க. அழகர், அப்புறம் வந்து திரவியம், அப்புறம் ராகுல், இவங்க மூணு பேருமே இஆர் ஒன்ல பார்த்திருக்கோம். இப்போ சிந்து பைரவிலும் இந்த ட்ரையோ இணைஞ்சிருக்காங்க. ராகுல் வந்து பாத்தீங்கன்னா நியூ என்ட்ரியா வர இருக்காரு போல. ஸோ என்ன ரோல் பண்ண போறாருன்னு தெரியல, பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லிட்டு. பட் ஷூட்டிங் லொகேஷன்ல இருந்து பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இவர்னால ஏதாவது ஒரு பெரிய சேஞ்ச் நடக்க போகுதா, ஆஹ் இல்ல பிரவீன் கூட சேர்ந்து ஏதாவது பண்ண போறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் எனிவேஸ் பிக்சர் வந்து செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதாவது கலர்ஃபுல்லா இருக்கு. மேரேஜ் லொகேஷன்ல இருந்து ஆல்ரெடி நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகிட்டே இருக்கு. இவங்களுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ராகுலோடைய ரோல் என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.